பொதுவா ஆண் இனப்பெருக்க உறுப்பு நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் ஒன் டெஸ்டிகல் சொல்லப்படுற விரைகள், ரெண்டாவது எபிடிடிமிஸ் மற்றும் வாஸ் டிஃபரன்ஸ் சொல்லப்படுற விந்து குழாய்கள், மூன்றாவதா துணை சுரப்பிகள் சொல்லப்படுற செமினல் வெசிகல்ஸ் மற்றும் புரோஸ்டேட் சுரப்பி, நான்காவதா பெனிஸ்னு சொல்லப்படுற ஆண்குறி. விதைப்பை பகுதிகளில் சிறிய குழாய் மாதிரி ஒரு அமைப்பு காணப்படும். இந்த பகுதி செமினிஃபரஸ் டியூப்லஸ்னு சொல்லுவாங்க. ஆண்களின் பிரதான ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் சுரக்கப்படும் போது இந்த இடத்துல தான் விந்தணுக்கள் உற்பத்தி ஆகுது. ஆரம்பத்துல ஜெம் செல்ஸ் தலை மற்றும் குறுகிய வால் பகுதிகளை கொண்டிருக்கும். விந்தணுல இருக்கிற இந்த வால் போன்ற பகுதிகள் எபிடிடிமிஸ் எனப்படும் விரை பகுதிகளுக்கு பின்னால் இருக்கிற குழாய்களுக்கு தள்ளிவிடும். சுமாரா அஞ்சு வாரங்களுக்கு இந்த எபிடிடிமிஸ் வழியாக பயணித்து அதோட வளர்ச்சியை கம்ப்ளீட் பண்ணிடும். பிறகு எபிடிடிமிஸ் பகுதியிலிருந்து வெளியேறி விந்தணுவோட வாஸ் டிஃபரன்ஸ் பகுதிக்கு போயிடும். பிறகு எப்போ ஒரு ஆண் பாலியல் செயல்பாடுகளுக்கு தூண்டப்படுறானோ அப்போ விந்தணுவானது செமினல் ஃப்ளூயிட் என்ற வெள்ளையான திரவத்துடன் கலந்துரும். பிறகு இனப்பெருக்கத்தின் போது எஜகுலேஷன் டைம்ல ஐநூறு மில்லியன் விந்தணுக்கள் ஒரே நேரத்தில் வெளியே தள்ளப்படும்.